காஞ்சிபுரத்தில் பல ஆண்டுகளுக்கு பிறகு புத்த பிக்குகள் பேரணி விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவை சார்பில் புத்த பிக்குகள் பேரணியும் புத்தரின் அஸ்தி வைக்கப்பட்ட புத்த ஸ்தூபி திறப்பு விழா மற்றும் திரிபிடக சத்தமம் ஓதுதல் நிகழ்வும் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் சிறுபான்மையின் ஆணையத்தின் ஒருங்கிணைப்பில் தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவை சார்பில் காஞ்சிபுரத்தில் புத்த பிக்குகள் பேரணி நடைபெற்றது. Vietnam, Thailand, Cambodia, India, Indonesia உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட புத்த பிக்குகள் பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணி காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் பகுதியில் இருந்து புறப்பட்டு பழைய ரயில் நிலைய சாலை வழியாக வையாவூரில் உள்ள புத்த திருக்கோயிலில் வந்து நிறைவு பெற்றது. பேரணியின் முன்பாக அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் புத்தர் சிலை ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பேரணியில் வந்த பலரும் தேசிய கொடி மற்றும் பௌத்த கொடியினை கையில் ஏந்தியவாறு பாலி மொழியில் பிரார்த்தனை செய்து கொண்டே வந்தனர். பேரணி புத்தர் திருக்கோவில் வந்து சேர்ந்ததும் அங்கு அமைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனை அடுத்து புத்தரின் அஸ்தி வைக்கப்பட்ட ஸ்தூபி திறப்பு விழா நடைபெற்றது. பேரணியிலும் திறப்பு விழாவிலும் தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவையின் சங்காதிபதி தம் தம்மசீலன், சங்க துணைத் தலைவர்கள் பதாந்த் நாகராஜ், புத்த பிரகாசம், செயலாளர் போதி அம்பேத்கர் மற்றும் நிர்வாகிகள் ஜெயசீலன், குணசீலன், ஜீவசங்க மித்ரன், பாசறை செல்வராஜ், வழக்கறிஞர் மதி ஆதவன், மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன் திருமாதாசன் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட புத்த பிக்குகள் கலந்து கொண்டனர். ஸ்தூபி திறப்பு விழாவை அடுத்து தாய்லாந்து புத்த பிக்குகள் காஞ்சிபுரத்திற்கு வழங்கிய புத்தரின் சீடர்களான மகா மக்லானா மற்றும் சாரிபுத்தா என்ற இருவரின் உருவச் சிலைகள் திறந்து வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் புத்தர் வழக்க புத்தர் வழங்கி பஞ்சசீலம் போதனைகளை பக்தர்களுக்கு பிக்குகளால் வழங்கப்பட்டது. பின்னர் புத்தர் திருக்கோவிலில் அமைக்கப்பட்டிருந்த பந்தலில் புத்த பிக்குகள் தனித்தனியாக அமர்ந்து உலக நன்மைக்காகவும் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் உலக திரிபிடக ஓதுதல் நிகழ்வும் நடைபெற்றது. நிகழ்வுகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் உட்பட ஆணைய உறுப்பினர்கள், பௌத்த இயக்க தலைவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை பௌத்த சங்க பேரவை நிறுவனர் கௌதம சென்னா, செயலாளர் போதி அம்பேத்கர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் திருநாவுக்கரசு ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
Request Itika Mahathera Bhante to keep this two. Okay, yeah. Okay, say sadhu, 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 sadhu.
In uh, Tamil Nadu we say thank you as Nandri.
Sir, நீங்க அப்படியே உட்காருங்க எல்லாருமே sir.
We have here forgiveness from the Mahasangha and ask for three refuge and uh, Panchashila. Arsu will tell the same thing in Tamil, please.
வந்து ப- பஞ்சசீலம் கேட்போம், மும்மணிகளை வழங்க போகிறோம்.
Okay, please repeat after me.
Arahant Samma Sambuddho Bhagava Buddham
Buddham Bhagavantam Abhivademi.
Abhivademi.
Supatipanno Bhagavato Sangham Namami. Please repeat after. Okasa Aham Bhante Tisarane Nasate Panchashila Dhammang Yachami.
Bhagavato arahato samma.
Namo tassa bhagavato arahato samma sambuddhassa. Namo tassa bhagavato.
என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாப்பாட்டு பிறகு நாம் அனைவரும் வந்து நிச்சயமாக இரண்டு ஊழியர்களை நாம் அமர்ந்து கொள்ள வேண்டும் என்று.
வசந்த் சார் இருப்பதால் தயவு செஞ்சு அங்க யாரும் போக வேண்டாம், தலைவரை தவிர வேறு. அதற்கு பிறகு இப்பொழுது இந்த நிகழ்வு திரிபிடகம் ஓதும் நிகழ்வு என்பது இந்த நகரத்திலே இருந்து கல்வி பயின்று தெற்காசிய நாடுகளுக்கு முழுவதும் பயணம் செய்த கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன். செய்ததே இல்லை. எந்த அரசாங்கம் இருந்தாலும் பௌத்தத்திற்காக எந்த நிதியையும் அவர்கள் ஒதுக்கியதில்லை, எந்த அங்கீகாரத்தையும் அவர்கள் வழங்கியதில்லை. ஆனால் முதன்முறையாக.